அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பாரம்பரியமான உரட்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் பாட்டியாவும் எங்கள் அம்மாவும் எனக்கு சொல்லி கொடுத்த ரெசிபி. சில பேருக்கு சரியான பக்குவம் தெரியாது. இதில் கரெக்டான பக்குவத்தோடு செஞ்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு இடத்துல ஸ்கிப் பண்ணாலும் என்ன போடுறேன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சஃபினா சஃபிலாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றைக்கு ஒன்றே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி ஒரு படி எடுத்திருக்கேன். அது சுத்தமாக கழுவிட்டு ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வைக்கணும். நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு இப்போ பாருங்கள், நல்லா அரிசி நல்லா காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா காய வைக்கணும். இப்போ ஒரு படி அளந்துக்கிட்டு அது மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு மரவை எடுத்து சல்லடை எடுத்து நம்ம சலிச்சுக்கலாம். எல்லா அரிசியும் இதே மாதிரி அரைச்சிட்டு நம்ம இதே மாதிரி சலிச்சுக்கணும். மாவு வந்து ரொம்ப பட்டு போல் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இப்போ எல்லா மாவையும் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மைதா மூணு ஸ்பூன், ரவை மூணு ஸ்பூன், பாதி முடி தேங்காய், ரெண்டு முட்டை, நெய் ஐம்பது கிராம். ஃபஸ்ட்டு மாவில் மைதா போட்டுக்கலாம். அடுத்து ரவையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு பேன் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஐம்பது கிராம் நெய்யை சூடு காட்டிக்கலாம். நெய் சூடு வந்த பிறகு அப்படியே மாவில் ஊற்றிக்கலாம். மாவில் ஊற்றி அப்படியே ஸ்பூனால் நல்லா கிளறி விட்டு அடுத்து நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவில் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவு முட்டையும் நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செய்யுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பக்குவம் கரெக்டாக இருந்துச்சுன்னா உரட்டி சூப்பராக இருக்கும். பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம் மாவில் போட்டுக்கலாம். தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால். ஃபஸ்ட்டு பாலில் மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பால் ஊற்றிக்கலாம். ஊற்றி மாவை நல்லா பிசையணும். இப்போ நான் எப்படி ஊற்றுனோ அதே மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பாலை ஊற்றி மாவில் பிசையலாம்.
மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு படி மாவுக்கு நாலு உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். மாவை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு உருண்டை போட்டு வச்சுக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் உரட்டி செஞ்சு ரெசிபி போட சொல்லியிருந்தாங்க, அதுக்காக தான் போட்டிருக்கேன். ஒரு உருண்டை மாவு எடுத்து இந்த மாதிரி கையால் தட்டிக்கலாம். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி கையால் தட்டிங்க. இந்த அளவுக்கு தட்டி எடுத்து வச்சுட்டு தோசைக்கல்லில் உரட்டியை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பில் சிம்லேயே இருக்கட்டும், ரொம்ப நேரம் வேகும். ஒரு பக்கம் உரட்டி நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக உரட்டி ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நாளையும் இப்போ சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். உரட்டிக்கு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்பும் செஞ்சுருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உரட்டி செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருந்துச்சு. இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சஃபினா சஃபிலாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.